Hi hello welcome to my channel. So இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம சாப்பிடக்கூடிய உணவின் நன்மைகள் பற்றி தான் பார்த்துட்டு இருந்தோம். நம்ம ஏன் தீமைகள் பற்றி பார்க்கக்கூடாது? Because இப்போ நம்ம சாப்பிட்றது எல்லாத்துலேயும் நிறைய ஃபுட்ஸ் வந்துட்டு ஜங்க் ஃபுட்டு, தீமைகளான ஃபுட்டு, ஸோ இப்படி தான் இருக்குது. ஸோ அதனால் இந்த வீடியோ பார்ட் ஒன்னுன்னு வச்சுக்கலாம். பார்ட் டூ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், நிச்சயமாக உங்களுக்காக வீடியோவை அப்லோட் பண்ணுறேன். இதுக்கு முன்னாடி நன்மைகள், அதாவது நம்ம சாப்பிடக்கூடிய உணவோட நன்மைகள் பற்றி நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த வீடியோஸ் நம்ம சேனலில் தான் இருக்குது, மிஸ் பண்ணாமல் போய் பாருங்கள். முன்னாடியே சொன்ன மாதிரி இதோட part two and part three இது மாதிரி நிறைய வீடியோஸ் வேணும்னா மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மோஸ்ட்டாக நம்ம சாப்பிட்ற உணவோடைய பெனிஃபிட்ஸ் பற்றி சொல்கிறத விட இந்த மாதிரி தீமைகள் பற்றி சொன்னால் தான் எனக்கு தெரிஞ்சு நீங்கள் இந்த மாதிரி ஃபுட்ஸ்லாம் சாப்பிட மாட்டீங்க. ஸோ அதனால தான் இந்த வீடியோ நான் ஒன்று க்ரியேட் பண்ணியிருக்கேன். Okay done. இது வந்துட்டு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்ததுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் டச் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் எதை பற்றின பெனிஃபிட்ஸ் வேணும் ஒரு இந்த மாதிரி அன்பெனிஃபிட்ஃபுல்லான ஃபுட்ஸ் பற்றி சொல்லணுமானு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம பார்க்க போகிறது நம்ம பாம் ஆயில் வச்சு சமைக்கிறதுனால என்னென்ன தீமைகள் ஏற்படுதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த பாம் ஆயில் யூஸ் பண்ணுறதுனால இந்த பாம் ஆயிலில் பார்த்தீங்கன்னா கொழுப்பு சத்துக்கள் அதிகமாக இருக்குது. ஸோ இதனால் கொலஸ்ட்ரால் அதிகமாகும் அண்ட் ஆல்சோ நம்ம இதயம் நோய் வர்றதுக்கு நிறைய நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் இது டோட்டலாக அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சொன்ன மாதிரி இதில் கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்கிறதுனால நீங்கள் டெய்லி வந்துட்டு இதை யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால உங்களுடைய வெயிட் வந்துட்டு அதிகமாகிறதுக்கு ரொம்ப ரொம்ப வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ இந்த பாம் ஆயில் வச்சு நம்ம சமைச்சு சாப்பிட்றதுனால ஒரு சில சயின்டிஃபிக் ரிசர்ச் படி பார்த்தீங்கன்னா நம்மளோட பிளட் ப்ரெஷர் லெவல் வந்துட்டு அதிகமாகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சொல்கிறேன். இதை நீங்கள் வச்சு சாப்பிட்டீங்கன்னா நிச்சயமாக உங்களுடைய பிளட் ப்ரெஷர் லெவல் வந்துட்டு அதிகமாக தான் ஆகும். ஸோ அதனால் இதை டோட்டலாக நீங்கள் வந்துட்டு அவாய்ட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த பாம் ஆயிலில் பார்த்தீங்கன்னா பால்மெட்டிக் ஃபேட்ஸ்னு நிறையவே இருக்குது. ஸோ இதனால் நம்ம வளர்சிதை வந்துட்டு மாற்றி அதை வந்துட்டு வளர்சிதையை வந்துட்டு அதிகரித்து அந்த நோயை வந்துட்டு கொண்டு வர்றதுக்கு இது வந்துட்டு முக்கிய காரணமாக இருக்குது. ஸோ இந்த பாம் ஆயில் யூஸ் பண்ணுறதுனால வயிறு, கல்லீரல், ஸோ இது சம்மந்தப்பட்ட ஒரு சில நோய்கள் வர்றதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இதை டோட்டலாக அவாய்ட் பண்ணிக்கோங்க. நார்மலாக நம்ம வச்சு சமைக்கிற மாதிரி கோகோனட் ஆயில், நல்லெண்ணெய், கடுகு எண்ணெய் இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அது உடம்புக்குமே நல்லது, எந்த ஒரு பிரச்சனையுமே வந்துட்டு ஏற்படுத்தாது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பரோட்டா. பரோட்டா சாப்பிட்றதுனால என்னென்ன தீமைகள் ஏற்படுதுன்னு, because நம்ம மந்த்லி ஒன்ஸ் இல்லை வீக்லி ஒன்ஸ் ஒரு வீக்லி ட்வைஸ் ஆகுது இந்த பரோட்டா எடுத்துப்போம். யாரெல்லாம் எடுத்துக்கலன்னு முக்கியமாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நிச்சயமாக எல்லாருமே எடுத்துகிட்டு வருவீங்க.
ஸோ அதனால் இதோடைய தீமைகள் பற்றி பார்க்கலாம். இது நீங்கள் ஒரு மாதம் இல்லை, ஒரு நாள் சாப்பிட்டாலே பிரச்சனை தான். ஸோ வாங்க இதோட தீமைகள் பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் சாப்பிட்றீங்களா இல்லையான்னு பார்க்கலாம். ஸோ இந்த பரோட்டாவில் பார்த்தீங்கன்னா கலோரிஸ் அதிகமாக இருக்குது. ஸோ இதனால் உங்களுடைய வெயிட் கெய்னிங் வந்துட்டு ரொம்ப ஈஸியாக நடக்கிறதுக்கு உதவியாக இருக்குது. அண்ட் நைட் டைமில் நீங்கள் இந்த பரோட்டா சாப்பிட்றது வந்துட்டு நெஞ்செரிச்சல் ஏற்படுறதுக்கு முக்கிய காரணமாக இருக்குது. Because இது ஃபுல்லாகவே மைதா தான். அது மட்டும் இல்லாமல் ஆயிலுமே வந்துட்டு அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இதனால் ஸோ பரோட்டா நம்ம வந்துட்டு அடிக்கடி எடுத்துக்கிறதுனால வாய்வு தொல்லை அண்ட் ஆல்சோ செரிமான பிரச்சனைகளையுமே ஏற்படுறதுக்கு ரொம்ப முக்கியமான காரணமும் இதுதான். ஸோ இந்த பரோட்டாவில் பார்த்தீங்கன்னா கொழுப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ இதனால் நம்மளுடைய இதயம் வந்துட்டு ஆரோக்கியம் அடையிறதுக்கான வாய்ப்புகளே இல்லை. இதயத்தில் என்னென்ன நோய் ஏற்படுத்தணுமோ அதுக்கு முக்கியமான காரணமே இதுவாக தான் இருக்குது. Because அதில் அவ்வளோ ஃபேட்ஸு, ரொம்ப நிறைய ஃபேட்ஸ் இருக்குது. ஸோ இதனால் இதுக்கப்புறம் இதை நீங்கள் எப்படி எடுத்துப்பீங்கன்னு தெரில. எனக்கு தெரிஞ்சு இயர்லி ஒன்ஸ் அப்படி தான் எடுத்துப்பீங்கன்னு நான் திங்க் பண்ணுறேன். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இதை நீங்கள் எடுத்துக்கவே வேண்டாம். Because இவ்வளோ தீமைகள் இருக்குது, இதை நம்ம எடுத்துக்கணுமா? இதில் என்ன நன்மைகள் இருக்குதுன்னு நீங்களே சொல்லுங்கள் பார்ப்போம். நிறைய பேர் சொல்வீங்க ஸ்ட்ரெஸ் பஸ்டராக இருக்குது, அது டேஸ்ட் நல்லா இருக்குது அப்படின்ட்டு. நன்மைகள் பற்றி கேட்குறேன். ஸோ ஸ்ட்ரெஸ் பஸ்டர் அப்படிலாம் வேண்டாம், இதை விட நிறைய ஸ்ட்ரெஸ் பஸ்டர்லாம் இருக்குது. ஸோ அதனால் இதை டோட்டலாக வந்துட்டு அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது உருளைக்கிழங்கு சிப்ஸ் சாப்பிட்றதுனால என்னென்ன தீமைகள் ஏற்படுதுன்னு தான். ஆக்சுவலாக இது எல்லாருமே ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவீங்க. ஸோ வாங்க இதோட தீமைகள் பற்றி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தெரிஞ்சுக்கலாம். அப்புறமா என்ன பண்ணுறீங்கன்னு பார்க்கலாம். நம்மளோட வெயிட் வந்துட்டு அதிகமாகிறதுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் முக்கியமான காரணமே இந்த உருளைக்கிழங்கு சிப்ஸ் தான். ஸோ அதனால் இதை நீங்கள் அவாய்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இந்த பொட்டேட்டோ சிப்ஸை நீங்கள் அடிக்கடி சாப்பிட்றதுனால ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா மன அழுத்தம் ஏற்படுறதுக்கான முக்கியமான காரணமே இதுதான். ஸோ அதனால் இது டோட்டலாக அவாய்ட் பண்ணிக்கோங்க. இந்த உருளைக்கிழங்கு சிப்ஸ் சாப்பிட்றதுனால பக்கவாதம் கூட ஏற்படலாம். அடிக்கடி இந்த உருளைக்கிழங்கு சிப்ஸ் சாப்பிட்றதுனால இதய நோய் உண்டாக்குறதுக்கான முக்கியமான காரணமே இதுவாக இருக்குது. ஸோ அதனால் இதை டோட்டலாக அவாய்ட் பண்ணிக்கோங்க. புற்றுநோய், ஹை பிபி, ஸோ இதுக்கெல்லாம் கூட இந்த உருளைக்கிழங்கு சாப்பிட்டா கூட நிறையவே வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் இதை டோட்டலாக அவாய்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் ஆல்சோ இதோட இதோட வீடியோ முடியுது. அண்டு இதோட பார்ட் டூ வேணும்னா மறக்காமல் கமெண்ட்ஸில் கேளுங்க. கண்டிப்பாக உங்களுக்காக வீடியோவை அப்லோட் பண்ணுறேன். நெக்ஸ்ட் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் அண்ட் யூஸ்ஃபுல் வீடியோஸோட மீட் பண்ணலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you, bye.